கோவை மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் நூற்றி நாற்பதாவது அகில இந்திய காங்கிரஸ் நிறுவன தினம் கொண்டாட்டம். கோவை காங்கிரஸ் அலுவலகமான காமராஜ் பவனில் காங்கிரஸ் கட்சியின் நூற்றி நாற்பதாவது அகில இந்திய காங்கிரஸ் நிறுவன தினமான இன்று மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, அம்பேத்கர், காமராஜர், அன்னை இந்திரா காந்தி ஆகியோர் புகைப்படங்களுக்கு மலர் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. காங்கிரஸ் மாநகர மாவட்ட கமிட்டி தலைவர் பீளமேடு விஜயகுமார் தலைமையில் காங்கிரஸ் கட்சியின் கொடியேற்றி அப்போது காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள் புகழ் பாடப்பட்டது. பின்னர் இனிப்புகளை வழங்கினர். அதன் பின்னர் வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்காக விருப்ப மனுக்களை பாலு யாதவ் என்கிற பாலகிருஷ்ணன், வட்டார தலைவர் மோகன்ராஜ், சாய் சாதிக், ராம்கி, ராமநாகராஜன் பலர் விருப்ப மனுவை கொடுத்தனர். இதில் காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர் M N Kandasamy, ex M L A I N M T C தலைவர் கோவை செல்வம், பொருளாளர் சவுந்தரகுமார், பி வி சண்முகம் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள் ஏராளமான காங்கிரஸ்காரர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்கள் சந்தித்த எம் என் கந்தசாமி, கோவையில் ஆத்துப்பாலம் முதல் ஒப்பணக்கார வீதி வரை உள்ள சி சுப்பிரமணியம் மேம்பாலத்தின் பெயரை தமிழக முதல்வர் அறிவித்ததை கோவை மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சி வரவேற்கின்றது என்று கூறினார். சங்கர் சுரேஷ், மாவட்ட துணைத் தலைவர்கள் கருணாகரன், பாஸ்கர், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் Sundaramurthy, Ramki, Pasamalar Shanmugam, Sai Sadiq, Karthik, Rajamanickam, bakery Murugesan, Eswaramoorthy, Balu Yadav, Jersey Louis, G K Kottai Chellappa, Balachander, Krishnasamy, Janarthanan, Soundararajan, Mohanraj, Dhanapal, Chinnu, Ramakrishnan, V V Siva, பறக்கும் படை ராஜ்குமார், பிரபு, இளைஞர் காங்கிரஸ் மணிகண்டன், காமராஜ் மாணிக்கம், பிரகாஷ், ஜோசப் ஜீவானந்தம், குமார், மணிகண்டன், காமராஜ் துல்லா, குழந்தைவேலு, ராமச்சந்திரன், வசந்தாமணி, ரவி காங்கிரஸ்காரர்கள் கலந்து கொண்டனர்.
Double light.
இன்றைய தினம் காங்கிரஸ்காரர்களை பொறுத்த மட்டில் ஒரு மிக அருமையான தினமாகும், பெருமையாக கொண்டாடுகின்ற தினம். காங்கிரஸ் கட்சிக்கு இன்றைய வந்து நூற்றி நாற்பது முடிந்து நூற்றி நாற்பத்தி ஒன்று கூட ஆரம்பிக்க இருக்கிறது இன்றைய தினத்தில். ஆகவே அதை சிறப்பாக கொண்டாடுகின்ற வகையில் மாவட்ட தலைவருடைய தலைமையில் இங்கே கோவை மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய அலுவலகத்தில் நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மகிழ்ச்சியுடன் இருக்கின்ற நேரத்தில் தமிழகத்தினுடைய முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிவிக்கையை செய்திருக்கின்றார்கள்.
கோவை உக்கடத்தில் இருக்கின்ற புதிதாக கட்டியுள்ள மேம்பாலத்திற்கு மறைந்த பாரத ரத்னா சி சுப்பிரமணியம் அவர்களுடைய பெயரினை சூட்டுவதாக அறிவித்திருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டிலே இதே போலத்தான் அருமைக்குரிய சி சுப்பிரமணியனுடைய சிலையினை ரேஸ்கோர்ஸ் பந்தய சாலை திடலில் வடிவாக அமைத்து இன்றைய தினம் வரை சிறப்பாக அதனை போற்றி கொண்டாடி வருகின்றோம். அந்த நிலைமையிலே சி சுப்பிரமணியம் அவர்களை மறவாமல் அவர்களை போற்றுகின்ற வகையில் அவருடைய புகழினை மீண்டும் மக்களிடையே எடுத்துச் செல்கின்ற வகையில் மேம்பாலத்திற்கு சி சுப்பிரமணியம் அவர்களுடைய பெயரினை சூட்டியது. அதுவும் குறிப்பாக பொள்ளாச்சிக்கு செல்கின்ற வழியிலே அந்த பாலத்தை கட்டியிருக்கின்றார்கள். பொள்ளாச்சி சி சுப்பிரமணியம் அவர்களுடைய சொந்த ஊராகும். அந்த வழியிலே கட்டியிருக்கின்ற அந்த பாலத்திற்கு பொதுமக்களுடைய கோரிக்கையினை ஏற்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த சி சுப்பிரமணியம் அவர்களுடைய பெயரினை சூட்டியிருக்கின்றார்கள். அவருக்கு கோவை மக்களின் சார்பாகவும் கோவை மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பாகவும் சி சுப்பிரமணியம் அவர்களுடைய சிலையை பத்து ஆண்டுகளுக்கு முன்னரே இங்கே நிறுவியன் என்ற முறையிலும் தனிப்பட்ட முறையிலையும் எங்களுடைய நன்றியினையும் முதல்வருக்கு வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.